அவங்க கர்ப்பப்பை மாற்றும் போது ரத்தம் ஏற்றிருக்காங்க. அப்போ ரத்தம் ஏற்றும் போது எப்படி டாக்டர் சொன்னாங்க, அது அது ரத்தத்துலேயே வந்துடும் அந்த வைரஸ். அது ரொம்ப நாள் 20 வருஷம் கூட அப்படியே இருக்கும். அப்புறம் அது வந்துட்டு திடீர்னு செயல்பட ஆரம்பிச்சிடும். என்னுடைய பேர் பன்னீர்செல்வம், அம்மா பேர் லலிதா, வயசு வந்து 75. நாங்கள் திருக்கழுக்குன்றத்தில் இருக்கோம். அங்கேருந்து வந்து மருந்து வாங்கிட்டு இருக்கோம். அம்மாவுக்கு வந்து லிவர் பிரச்சனைக்காக ஹாஸ்பிட்டல் போனோம். லிவர் ஹெப்படைட்டிஸ் வைரஸ் வந்ததுனால லிவர் கல்லீரல் பாதிக்கப்பட்டது. அதனால் அப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது புண்ணு இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அது அவங்க கர்ப்பப்பை மாற்றும் போது ரத்தம் ஏற்றிருக்காங்க. அப்போ ரத்தம் ஏற்றும் போது எப்படி டாக்டர் சொன்னாங்க, அது அது ரத்தத்துலேயே வந்துடும் அந்த வைரஸ். அது ரொம்ப நாள் 20 வருஷம் கூட அப்படியே இருக்கும். அப்புறம் அது வந்துட்டு திடீர்னு செயல்பட ஆரம்பிச்சிடும். அது மாதிரி கல்லீரல் பாதிப்பு வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. 1995ஆம் வருஷம்தான் அவங்களுக்கு லிவர் வந்து கர்ப்பப்பை மாற்ற இது பண்ணோம், எடுத்துட்டோம். அப்பத்துலேருந்து நல்லா இருந்தாங்க. 2013 வரைக்கும் நல்லாவே இருந்தாங்க. 13 14க்கு அப்புறமா தான் அவங்களுக்கு அந்த ஹெப்படைட்டிஸ் பாதிப்பு வந்தது. அதுக்கப்புறம் மாத்திரைலாம் சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா சரியாயிடுச்சு, கிருமிலாம் போயிடுச்சு அந்த வைரஸ்லாம். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது ஒரு பாதிப்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயுர்வேதிக் மருந்து தான் சாப்பிட்ருக்காங்க. முதல்ல வள்ளி அம்மாள் அங்கே கோயம்புத்தூர்லேருந்து அமுச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு 2 வருஷம் அதை சாப்பிட்ருக்கோம், 2-3 வருஷம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா இங்கே வரோம் சார். புனர்ஜன் ஹாஸ்பிட்டல் வந்து எங்கள் தம்பி தான் வந்து பார்த்து கான்டாக்ட் பண்ணி அவர் மருந்து முத முதல்ல அவர் தான் மருந்து வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அவர் கேரளாவில் இருக்கிறதுனால வர முடியாதுன்றதுக்காக 2 தடவை நான் வந்துட்டு வாங்கிட்டு போனேன். இப்போ கொஞ்சம் அப்போ ரொம்ப ரொம்ப சோர்வாக இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் நல்லா உற்சாகமாக இருக்காங்க. இப்போ கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்காங்க. பார்க்கும்போதே தெரியுது, முன்னாடியே கொஞ்சம் ஆரோக்கியமாக தெரியுறாங்க. முன்ன ஜீரணமாகலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பசி தான் இருக்குது, நல்லா ஓரளவுக்கு சாப்பிட்றாங்க. முன்ன விட இப்போ நல்லா சாப்பிட்றாங்க. இப்போ வந்துட்டு முன்ன விட இப்போ கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க. முன்ன வந்துட்டு அப்படியே சோர்ந்தாப்புல இருப்பாங்க, ரொம்ப நேரம் படுத்துகிட்டே இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் காய்கறி எடுத்து அந்த மாதிரி சின்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. பேசுகிட்ட பேசினாங்க. அந்த பழம்லாம் சாப்பிட சொன்னாங்க. அந்த இரும்பு சத்து தான் கம்மியாக இருக்குது, அயன் சத்து, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அயன் சத்து மாத்திரலாம், அயன் சத்து உணவுலாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதான் அயன் சத்துலாம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கை வலின்னு சொன்னாங்க. அதுக்கு இது எண்ணெய் தரேன், அதான் தடவுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பொதுவாக ரொம்ப நாளாகவே அசைவம் சாப்பிட்றது கிடையாது, ஒரு 15-20 வருஷமாகவே. அதனால் அவங்க சைவ உணவு தான் சாப்பிட்றாங்க. இப்போ ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், மாதுளம் பழம், கொய்யாப்பழம் அதெல்லாம் சாப்பிட்றாங்க. அப்புறம் மற்றபடி எல்லா உணவும் சாப்பிட்றாங்க. அதே டோஸ் அப்படியே கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க.